இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
Manikandan phone பண்ணார். மணிகண்டன் நயினார் நமக்கு பிஆர். ஆனால் ஒரு ஆள் இருந்தால் கொஞ்சம் ஹெல்ப் பண்ண சொன்னப்போ ஃபுல் டைம் நோட்டில் இருக்கு. மற்ற விஷயங்கள் நமக்கு ஃபுல்லாக தெரியாது சார்.
அது எல்லாம் நயினார் பணம்தான். காட்டிக் கொடுத்த உறவினர். வெளியான முக்கிய வீடியோ. விசாரணை வளையத்தில் நயினார். பின்னணியில் பாஜகவின் கருப்பு ஆடா? நெல்லை மக்களவை தொகுதியில் திமுக கூட்டணி சார்பில் காங்கிரஸ் வேட்பாளர் ராபர்ட் புரூஸ், அதிமுக சார்பில் ஜான்சி ராணி, பாஜக சார்பில் நெல்லை எம்எல்ஏ நயினார் நாகேந்திரன் உள்ளிட்டோர் போட்டியிடுகின்றனர். இந்நிலையில் அரசியல் கட்சிகளின் தேர்தல் பரப்புரை நேற்று மாலை 6 மணியுடன் ஓய்ந்த நிலையில் நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலில் வாக்காளர்களுக்கு பணம் தரப்படுவதை தடுக்க தேர்தல் ஆணையம் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகிறது. மேலும் பல்வேறு இடங்களில் நடைபெற்ற வாகன தணிக்கை மற்றும் சோதனைகளில் பல கோடி ரூபாய் பணம் பறிமுதல் செய்யப்பட்டது. அந்த வகையில் கடந்த ஏப்ரல் 6ஆம் தேதி நெல்லை எக்ஸ்பிரஸ் ரயிலில் ஆவணமின்றி கொண்டு செல்லப்பட்ட 4 கோடி ரூபாயை தேர்தல் பறக்கும் படை கைப்பற்றியது. அதே வேளையில் அந்த பணத்திற்கும் நயினார் நாகேந்திரனுக்கும் தொடர்பு உள்ளது என்றும் அந்த பணத்தை கொண்டு சென்றவர்கள் பாஜகவினர் என்றும் தகவல் வெளியானது. ஆனால் நயினார் நாகேந்திரன் எனக்கும் அதற்கும் சம்பந்தமில்லை என கூறி திட்டவட்டமாக மறுப்பு தெரிவித்தார். இத்தகைய சூழலில் இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ள தாம்பரம் போலீசார் பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரனுக்கு சம்மன் அனுப்பியுள்ளது. அதிலும் எஃப்ஐஆரில் சொல்லப்பட்ட பல முக்கிய தகவல்கள் பரபரப்பை கிளப்பியுள்ளது. அதில் சென்னை சிட்லப்பாக்கத்தைச் சேர்ந்த உதவி மேலாண்மை அலுவலர் செந்தில் பாலாமணி என்பவர் தேர்தல் பறக்கும் படையில் உள்ளார். அவரது டீமில் காவலர்கள் பிரபாகரன், குணசீலன், வீடியோகிராஃபர் மோகன்ராஜ், டிரைவர் டில்லிபாபு ஆகியோர் உள்ளனர். சம்பவத்தன்று செந்தில் பாலாமணி தேர்தல் பறக்கும் படை டீம் தாம்பரம் செக்போஸ்ட் அருகே பணியில் ஈடுபட்டு கொண்டிருந்துள்ளனர். அப்போது தாம்பரம் போலீஸ் இன்ஸ்பெக்டர் செந்தில் பாலமணியை போனில் தொடர்பு கொண்டு சென்னையிலிருந்து நெல்லைக்கு செல்லும் நெல்லை எக்ஸ்பிரஸில் ஏ கோச் படுக்கை எண்கள் 26, 27, 28 ஆகியவற்றில் பயணம் செய்பவர்கள் பணம் கொண்டு செல்வதாக தகவல் அளித்துள்ளார். தகவலின்படி செந்தில் டீம் தாம்பரம் ரயில் நிலையத்திற்கு சென்று பிளாட்ஃபார்ம் 8இல் காத்திருந்தனர். தகவலின்படி ரயிலில் பயணம் செய்த சதீஷ், பெருமாள், நவீன் என்ற மூவரை அதிகாரிகள் பிடித்து விசாரணை செய்துள்ளனர். அதில் அதிக அளவு பணம் இருந்தது தெரியவந்தது. கூட்டம் அதிகமாக இருந்த காரணத்தால் தேர்தல் பறக்கும் படை கையும் களவுமாக அவர்களை பிடித்து தாம்பரம் காவல் நிலையத்திற்கு கொண்டு சென்று சோதனை செய்துள்ளனர்.
அதில் 3,98,91,500 ரூபாய் இருந்துள்ளது. இது குறித்து சிக்கிய சதீஷ் என்பவரிடம் விசாரித்த போது அவர் புரசைவாக்கம் பகுதியில் உள்ள திருநெல்வேலி தொகுதியின் பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரனுக்கு சொந்தமான ஓட்டல் ஒன்றில் வேலை செய்து வருவதாகவும், ஜெய்சங்கர் என்பவர் 500 ரூபாய் கட்டுகளுடன் கூடிய 4 பைகளை திருநெல்வேலியில் வாக்காளர்களுக்கு பணம் கொடுப்பதற்காக தன்னிடம் கொடுத்து அனுப்பினார் என்றும் தெரிவித்துள்ளார். இதையடுத்து பெருமாள் என்பவரிடம் விசாரணை செய்ததில் திருவல்லிக்கேணியில் உள்ள ஓட்டலிலிருந்து ஆசைத்தம்பி என்பவர் கொடுத்தனுப்பிய பணத்துடன் ரயிலில் வந்ததும் தெரிய வந்தது. மேலும் இந்த பணம் அனைத்தையும் வேட்பாளர் நயினார் நாகேந்திரன் திருநெல்வேலி நாடாளுமன்ற வாக்காளர்களுக்கு கொடுப்பதற்காக தன்னிடம் கொடுத்ததாக சதீஷ் என்பவர் கூறியுள்ளார். மேலும் அவரிடமிருந்து பிஜேபியில் உறுப்பினர் அடையாள அட்டை மற்றும் நயினார் நாகேந்திரன் எம்எல்ஏவின் அடையாள அட்டையும் தேர்தல் பறக்கும் படையினர் கைப்பற்றியுள்ளனர். இதனிடையே சிக்கியவர் கொடுத்த தகவலின்படி திருநெல்வேலி நாடாளுமன்ற பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரனுக்கு சம்மன் அனுப்பப்பட்டு 22ஆம் தேதியில் விசாரணைக்கு ஆஜராகும்படி கூறியுள்ளனர். இது தொடர்பாக திருநெல்வேலி தொகுதியில் சுயேட்சையாக போட்டியிடும் ராகவன் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளார். அதில் தாம்பரம் ரயில் நிலையத்தில் 4 கோடி ரூபாய் பிடிபட்டது தொடர்பாக பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரன் மீது சட்டவிரோத பண பரிமாற்ற சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்குமாறு அமலாக்கத்துறையிடம் மனு அளிக்கப்பட்டுள்ளது. ஆனால் அந்த மனு மீது அமலாக்கத்துறை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. மேலும் வாக்காளர்களுக்கு அளிப்பதற்காக பணம் பதுக்கி வைத்திருந்ததால் நயினார் நாகேந்திரனை தகுதி நீக்கம் செய்ய வேண்டும் என தமிழக தேர்தல் ஆணையரிடம் மனு அளித்தும் அந்த மனு மீது நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. எனவே நயினார் நாகேந்திரன் மீது நடவடிக்கை எடுக்க அமலாக்கத்துறைக்கு உத்தரவிட வேண்டும், அவரை தகுதி நீக்கம் செய்ய தேர்தல் ஆணையத்திற்கு உத்தரவிட வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார். இதையடுத்து அந்த மனுவை ஏற்றுக்கொண்ட தலைமை நீதிபதி அமர்வு இன்றைய தினம் அவசர வழக்காக விசாரிப்பதாக கூறியுள்ளது. இத்தகைய சூழலில் நெல்லை பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரன் குறித்து வெளியான வீடியோ ஒன்று பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அந்த வீடியோவில் நயினார் நாகேந்திரனின் உறவினர் என சொல்லப்படும் முருகன் என்பவர் தாம்பரம் ரயில் நிலையத்தில் பிடிப்பட்ட பணம் நயினார் நாகேந்திரனுக்கு சொந்தமானதுதான் என கூறியுள்ளார். அது மட்டுமின்றி நயினார் நாகேந்திரனின் PA Manikandan கேட்டுக்கொண்டதால் சென்னையிலிருந்து நெல்லைக்கு பணம் எடுத்து செல்ல ப்ளூ டைமண்ட் ஓட்டலுக்கு பெருமாள் என்பவரை அனுப்பியதாக தெரிவித்துள்ளார். மேலும் இவர் குறிப்பிட்டுள்ள பெருமாள் என்பவர் தாம்பரம் ரயில் நிலையத்தில் கைதான 3 பேரில் ஒருவர் என்பது குறிப்பிடத்தக்கது. அதே நேரம் பெருமாள் அவரது வாக்குமூலத்தில் தனது முதலாளி முருகன் அனுப்பியதால் ப்ளூ டைமண்ட் ஓட்டலுக்கு சென்று நெல்லைக்கு புறப்பட்டதாக கூறியிருந்தார் என்பது தெரியவந்துள்ளது.
என் பேர் முருகன், சாலிகிராமத்தில் வசித்து வருகிறேன். இன்றைக்கி ஈவினிங் சுமார் ஒரு 6 மணிக்கு மணிகண்டன் ஃபோன் பண்ணார். ஏன்னா ஒரு ஆள் இருந்தால் கொஞ்சம் அனுப்புன்னு சொன்னப்போ ஃபுல் டைம் ஹோட்டல் இருக்கும். ஃபுல் டைம் ஹோட்டலுக்கு அனுப்பிவிட்டேன்.
பெருமாள் நாங்கள் பெருமாள்னு ஒரு பையன் அனுப்பிவிட்டோம். பெருமாள் அங்கேருந்து கொஞ்சம் கேஷ் எடுத்துகிட்டு திருநெல்வேலிக்கு போகணுன்னு கிளம்புனாப்புல. அவ்வளோதான் எனக்கு தெரியும். பெருமாள் அனுப்பிவிட்டது, பெருமாள் ஒரு ஆள் வேணாலும் பெருமாள் மட்டும் அனுப்பிவிட்டேன். மற்ற விஷயங்கள் நமக்கு ஃபுல்லாக தெரியாது சார். மணிகண்டன் தான் ஃபோன் பண்ணாப்புல. மணிகண்டன் நயினார் நமக்கு பிஏ இருந்தார்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.